வந்து எனக்கு ஒரு வசனத்தை கொடுத்தாரு. இந்த இந்த நாள்ல வந்து செய்தி கொடுக்கறதுக்காக நான் எடுத்துக்கொண்ட வசனம், கலங்காதே நான் கர்த்தர் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலுல கர்த்தர் சொல்றாரு. நம்ம வந்து இந்த வசனத்தின் மூலமாக இந்த செய்தியை நான் இன்றைக்கு கொடுக்க இருக்கிறேன். இந்த வசனத்துல வந்து கர்த்தர் வந்து நம்ம இடத்துல வந்து நம்ம ஆசீர்வதிக்கிறாரம்மா. அதுக்கு நான் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளையை வந்து தோல்ல சுமந்துட்டு போறது போல நமக்கு வந்து சுமந்து கொண்டு வந்து இந்த ஒரு புது புது வருடத்தை நமக்கு காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் வந்து போன வருடம் முழுவதும் நம்மளை வந்து ஆஹ் தோல்ல சுமந்து சென்று நம்ம வந்து இந்த புது வருடத்தை காண செய்திருக்கிறார். அதற்காக நம் கர்த்தருக்கு அதிக ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியாக இந்த வருடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடத்துக்காக நான் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த வசனம் வந்து இந்த இருபது இருபத்தி நாலு தான் யாத்திராகமம். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் வாக்கு பண்றாரு. அதனால வந்து மகளே கலங்காதே, நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் வந்து நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. நம்ம தொழில் செய்து கொண்டிருந்தா கர்த்தர் நம்ம தொழிலை ஆசீர்வதிப்பார். நம்ம வேலை செய்து கொண்டிருந்தா கர்த்தர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த வேலையில நம்ம ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்ம படித்து கொண்டிருக்கிறவர்களாக இருந்தால் நம்ம படித்து கொண்டிருக்கிற இடத்துல கர்த்தர் வந்து படிப்புல நம்ம உங்களை நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நம்ம ஊழியம் செய்து கொண்டிருந்தோம்னா கர்த்தர் வந்து அந்த ஊழிய ஸ்தலத்துல வந்து நம்மை வந்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். வேதத்துல வந்து அன்றைக்கு வந்து நாயனூர் விதவைக்கு வந்து அற்புதம் செய்து மரித்து போன அவளுடைய ஒரே மகனை உயிரோடு எழுப்பி இயேசு வந்து குறித்து அங்கிருந்த ஜனங்கள் வந்து சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார். லூக்கா ஏழு பதினாறு. அதுல வந்து மிகவும் ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க, தேவன் வந்து அவரை தேடி வந்த அனைவரும் அவரிடத்தில் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த சமயத்தை வந்து மக்கள் வந்து தேடி சென்று அற்புதங்களை செய்து அவர்களை மக்களை தேடி அவர்களை மகிழ பண்ணிய அநேக சம்பவங்களை வந்து நம்ம வந்து பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்து இன்றைக்கும் வந்து தன்னை தேடுகிற மக்களை வந்து சந்திச்சு அவர்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை பார்த்து, மகனே மகளே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றார். இப்போ கூட கர்த்தர் வந்து நம்மை சந்தித்து என்னென்ன ஆசீர்வாதம் நமக்கு தருகிறார் என்று சில காரியங்களை குறித்து சற்று தியானிப்போம். மூணு காரியங்களை நான் உங்களிடத்தில் சொல்ல இருக்கிறேன். முதல் வந்து ரட்சிப்பை தந்து நமக்கு ஆசீர்வதிப்பார். ரட்சிப்பு தன் நமக்கு தரப்போ தந்து நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அதாவது ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எரிகோ என்கிற ஒரு பட்டணத்துல வந்து ஆயக்காரருக்கு தலைவனும் பெரிய செல்வந்தனுமா இருந்த சகேயு வந்து ஒரு மனிதனை வந்து இயேசு கிறிஸ்து வந்து சந்தித்தார். சகேயு வந்து ஒரு வருமான வரி அதிகாரியாக இருந்தார். அரசு வேலை, கை நிறைய சம்பாத்தியம். அந்த பட்டணத்துல வந்து அவர் ஒரு பிரபலமான ஒரு மனிதராகவும் இருந்தார். ஆனா வந்து அவர் உள்ளத்துல வந்து சமாதானம் இல்லை. அந்த நிலைமையில் அவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். இயேசு கிறிஸ்துவும் வந்து அவரை வந்து சந்திச்சாரு. இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்த சமயத்துல சகேயுவை இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். அதாவது லூக்கா பத்தொன்பது அஞ்சு. அந்த வார்த்தையை கேட்ட சகேயுவால் நம்பவே முடியவில்லை. ஏன்னா அந்த பட்டணத்துல வந்து யாருமே என்னை நேசிப்பதில்லை, ஒரு மனிதனாக கூட என்னை யாரும் மதிப்பதில்லை, நான் வந்து பாவியான மனுஷன் என்று சொல்லி எல்லாரும் என்னை ஒதுக்கி வைத்திருக்காங்க. ஆனால் மனிதனாக வந்திருக்கிற கடவுள் வந்து என்னோடு கூட வந்து என் வீட்டில் தங்க போறாரான்னு சகேயுக்கு ஒரே ஆச்சரியம். பாருங்க, தான் சொன்னபடியே சகேயின் வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து, வீட்டுக்கு போன இயேசு கிறிஸ்து வந்து அவரை பார்த்து, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பதுல வந்து அந்த மாதிரி சொல்றாரு. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி அவரை ஆசீர்வதித்தார். இந்த ரட்சிப்பு என்பது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாவ மன்னிப்பாகி இந்த ரட்சிப்பு தான் மெய்யான ஒரு மேன்மையான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை சகேயுக்கு மட்டுமல்ல, அவருடைய முழு குடும்பத்துக்கும் கர்த்தர் அருளி செய்தார். இயேசு என்ற பெயருக்கு தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். அது வந்து மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல இருக்கிறது. இயேசு என்கிற பெயருக்கு வந்து பாவங்களை நீக்கி அவர் நம்மை ரட்சிக்கிறார்னு அதுக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஒரு சாதாரண மனிதனாக இந்த உலகத்திற்கு வந்தது என்ன பிரதான நோக்கமே வந்து தான் சிருஷ்டித்த மனிதர்களை பாவங்களிலிருந்து ரட்சிப்பதற்காகத்தான். அதற்காக அவர் சிலுவையில் மரிக்க தன்னையே ஒப்பு கொடுத்து அவர் சிந்திய ரத்தத்தின் மூலமாக மனுக்குலத்தின் பாவ மன்னிப்பை நிச்சயத்தை கொடுத்து மகிழ பண்ணுகிறார். அதனால வந்து எனக்கு அன்பானவர்களே, விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை நாம் வந்து பெற்றிருக்கிறோமான்னு நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம உள்ளத்திற்குள்ள வந்து அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கிறதா? நான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துனால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறானா என்று நம்மால் சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து வந்து நம்ம வீட்டிற்குள் வந்திருக்கிறாரு, அதனால் எனக்கு மாத்திரமல்ல என் முழு குடும்பத்திற்கும் ரட்சிப்பு ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைத்திருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும்னா பரவாயில்ல, முடியாத பட்சத்துல வந்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் வந்து இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாரு. நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர் சகேயுவை போய் சந்தித்து ரட்சிப்பு என்கிற விலையேற பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுத்தார். அந்த ஆசீர்வாதம் அவருக்கு எப்படி வந்தது என்று யோசித்து பார்த்தா, சகேயு வந்து இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு போவதை பார்த்த மக்கள் வந்து, சகேயு வந்து பாவியான ஒரு மனிதன் ஆயிற்று, இவன் மற்றவர்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்துதானே பெரிய பணக்காரனாக இருக்கான், போயும் போய் இவனுடைய வீட்டுக்கா இயேசு கிறிஸ்து போகிறார் என்று சொல்லி முறுமுறுத்திருக்கிறார்கள். அது வந்து லூக்கா பத்தொன்பது ஏழுல இருக்கிறது.
அதாவது பாவத்தில் வாழ்ந்த சகேயு என்கிற அந்த மனிதன் வந்து தன்னுடைய மனசாட்சியில வந்து குத்தப்பட்டவனாக உள்ளத்தில் ஒரு சமாதானமோ சந்தோஷமோ நிம்மதியோ இல்லாத ஒரு மனிதனாக இருந்தார். அப்படிப்பட்ட சகேயுவுக்கு அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து கொடுக்க காரணம் என்று என்ன என்று யோசித்து பார்த்தால், சகேயு நின்று வந்து கர்த்தரை நோக்கி என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் அநியாயம் எதையாவது அநியாயமா வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறான். அது வந்து லூக்கா பத்தொன்பது எட்டுல இருக்குது அந்த வசனம். அந்த இடத்துல வந்து சகேயுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டானதை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது அதுவரை தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் சொத்துக்களை சேர்த்து கொண்டிருந்த சகேயு வந்து முதன் முறையாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில், ஆண்டவரே, என் ஆஸ்திகள் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரிடமாவது அநியாயமாக வாங்கியிருந்தா குற்றச்சாட்டால் அதை நாளத்தனையாக திருப்பி கொடுக்கிறேன்னு சொல்றாரு. பாருங்க, அந்த சகேயு வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் திரும்பி தன் பாவத்தை எல்லோருக்கும் எல்லாருக்கும் மத்தியில அறிக்கை செய்து தன்னோட காரியங்களை சரி செய்த உடனே கர்த்தர் வந்து அந்த ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுக்கிறார். அதனால் அன்பானவர், ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதம் சும்மா வந்து விடாது. அந்த ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டுமானால் நம்முடைய பாவத்தை குறித்த உணர்வும் ஒரு மன திரும்புதலும் நமக்கு இருக்க வேண்டும். மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில வந்து சரிப்படுத்த வேண்டிய நம்முடைய காரியங்களையும் நாம் சரிப்படுத்த வேண்டும். அப்போ வந்து ஒரு சமயத்துல வந்து நான் ஒரு புக்ல தான் படிச்சேன். நானு ஒரு தமிழ்நாடு அரசு பேருந்துல வந்து ஒருத்தர் டிரைவரா வேலை செய்யறார். அவர் வந்து இங்க இந்தியாவில வந்து காய்கறி மூட்டையில எல்லாம் ஏத்திட்டு வருவாங்க பஸ்ல. அப்போ பஸ்ல ஏத்திட்டு வரும்போது அதுக்கு டிக்கெட் வாங்கணும். ஆனா இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா பணத்தை மட்டும் வாங்கிட்டு டிக்கெட் கொடுக்காம இருந்துருவாரு. இப்படி வந்து அநேக நாள் இவர் செஞ்சு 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 நிறைய பணத்தை வந்து அரசாங்க பணத்தையெல்லாம் இவர் திருடிட்டார். அப்ப வந்து கர்த்தர் வந்து இவனுக்கு ஒரு நாள் வந்து கர்த்தரத்துல ஜெபம் பண்ணும்போது இவனுக்கு ரட்சிப்பு வேணும்னு என்னை ஜெபித்த பொழுது கர்த்தர் வந்து சொல்றாரு, நீ அரசாங்கத்திற்கு போய் சேர வேண்டிய அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு, அந்த பணத்தையெல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று அவரோடு பேசினபடி அவன் என்ன பண்ணிட்டாரு, அதை வந்து ஒரு எல்லா பணத்தையும் அவர் கணக்கு போட்டு செக்கு போட்டு அந்த மேலதிகாரி இடத்துல கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்ப அந்த மேலதிகாரி என்ன சொல்றாரு, நீ இது வந்து சரி நீ தெரிஞ்சிட்ட நான் பரவாயில்ல விடு அப்படின்னு சொன்னப்போ அவர் சொல்றாரு, இல்ல நீங்க இந்த செக்கை வாங்கிக்கோங்க, அப்பதான் வந்து இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ரட்சிப்பு வந்து நான் பெற்றுக்கொள்ள முடியும்னு வந்து அந்த மேலதிகாரிகளிடத்துல இவர் சொல்றாரு. அப்ப நீ இதை கொடுத்தீங்கன்னா உனக்கு வேலை போயிருமே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவர் வந்து அரசாங்க முறைப்படி அவங்க சட்டங்களை எடுத்து அவருக்கு வேலையை வந்து உனக்கு போயிருமே, நடவடிக்கை எடுத்து வேலை போயிருமேன்னு சொல்றாரு. பரவாயில்ல எனக்கு வேலை போனா பரவாயில்ல, நீங்க இந்த செக்கை வாங்கிக்கோங்கிற. அப்ப அந்த மேலதிகாரி என்ன சொல்றாரு, மேலதிகாரி சரி அப்படின்னா உன்னோட விருப்பம்னு சொல்லி அந்த அந்த செக்கை வாங்கிட்டு சட்டப்படி அவர் மேல நடவடிக்கை எடுத்து வேலையில இருந்து நீக்கிட்டாங்க. ஆனா அவர் வந்து ஒரு கூலி வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு அவருக்கு ஒரு கவர் வருது. அந்த கவரை பிரிச்சு பார்த்தா அதுல அந்த மேலதிகாரி சொல்லியிருக்கிறாரு, நீ வேலை செய்து கொண்டிருந்த போது இந்த வந்து அலுவலக அந்த சட்டப்படி நாங்க வேலையை விட்டு நீக்கினாலும் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை வந்து நாங்க கவனிச்சுட்டே இருந்தோம். நீங்க உண்மையிலேயே நீங்க திருந்தி கடவுளுக்கு பயந்து நேர்மையாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அதை நாங்க பார்த்தோம். உண்மை உங்களை மாதிரி உண்மையான நபர்கள், நேர்மையான நபர்கள் நம்மளுடைய ஆஹ் அரசாங்கத்துக்கு வேணும், நம்முடைய போக்குவரத்து துறைக்கு வேணும்னு சொல்லி நாங்க உனக்கு உயர்வு கொடுத்து உன்னை நாங்க இந்த இதுல எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவர் வந்து ஓட்டுநராக இருந்தவர், டிரைவராக இருந்தவருக்கு வந்து ஆஹ் அவர் அந்த அரசாங்கத்துல வந்து அதுக்கு மேல செக்கிங் இன்ஸ்பெக்டராக அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து அவரை அந்த வேலையில சேர்த்துட்டாங்க. அவருக்கு ஒரே சந்தோஷம். இதுதான் வந்து கர்த்தர் வந்து இந்த மாதிரிதான் நமக்கு வந்து ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை வந்து நமக்கு தருவாரு. ரட்சிப்பு என்பது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாவ மன்னிப்பான இந்த ரட்சிப்பு தான் வந்து மெய்யான மேன்மையான ஒரு ஆசீர்வாதம். ஒரு பையன் ஒரு மனுஷன் வந்து பாவத்தை விட்டு மனம் திரும்பி சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை சரிப்படுத்தும் போதுதான் கர்த்தர் வந்து அவனுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. ரெண்டாவது, அதன் நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வையும் ஒரு மேன்மையும் கர்த்தர் கொடுக்கிறார். அதனால வந்து நாம் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டால் மட்டும் போதாது, மற்றவருடைய பொருளை அபகரித்து வைத்துக் கொண்டு இயேசுவே என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னால் மன்னிக்க மாட்டாரு. அவர் அதை உரியவர்களிடத்தில் திருப்பி கொடுத்தால்தான் அதை மன்னிப்பார். நம்முடைய வாழ்க்கையில சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை சரிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். அதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு புக்கில் நான் படிச்சப்போ அது அப்பவும் ஒரு ஒரு சகோதரர் வந்து என்ன சொல்ற என்ன பண்ணிருக்காருன்னா, அவருக்கு வரதட்சணை வாங்குவது பாவம்னு தெரியாம அவர் வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு அது தெரியல, அவர் பாட்டுக்கு இருந்திருக்கிறாரு. ஆனா ஒரு ஒரு சமயத்தில் வந்து அவர் வந்து தன்னுடைய க ஜெபம் பண்ணி ஆவியானவர் தமக்கு வேணும்னு இடைப்பட்டு அவர்கிட்ட ஜெபம் பண்ணி எனக்கு இந்த ரட்சி ஜெபம் பண்ணும் போது ஆவியானவர் வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து நீ வந்து உன்னோட பணத்தை வந்து நீ ஆசைப்பட்டு நீ இப்படி வாங்கியிருக்கிற வரதட்சணையா நீ வாங்கியிருக்கிற, அந்த வரதட்சணையை வந்து நீ திருப்பி கொடு, அப்பதான் உனக்கு ரட்சிப்பின் சந்தோஷம் கிடைக்கும்னு கர்த்தர் சொல்றாரு. அவருடைய உள்ளத்துல அது பேசியிருக்கிறார் கர்த்தர். அப்ப அந்த இயேசு கிறிஸ்துவ வந்து அறி அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரியாது. இவர் உடனே என்ன பண்ணு, வரதட்சணை வாங்கினவன்ட்ட வந்து வட்டி முதலுமா கணக்கு போட்டு அவர்கிட்ட கொண்டு மாமனார்கிட்ட திருப்பி கொடுக்குறாரு. அப்ப மாமனார் ஆச்சரியப்படுறாரு, ஏன் ஐயோ இப்படி கூட ஒரு கடவுள் மனிதனை மாற்ற ஒரு கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அவரும் வந்து கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை கிடைக்குது. அப்ப வந்து இந்த அனுபவத்தை வந்து அவர் வந்து இந்த பணத்தை திருப்பி கொடுத்தப்பதான் வந்து அவருடைய உள்ளத்தில் வந்து ஒரு பாவ மன்னிப்பின் சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் உண்டாச்சு உண்டாச்சு. அப்ப அவரும் ம மகிழ்ச்சியோடு வந்து அதை சொல்றாரு, நான் இந்த பணத்தை திருப்பி கொடுத்ததுதான் எனக்கு நான் பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நிம்மதி கிடைச்சதுன்னு சொல்றாரு. அதனால வந்து க கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை வரும்போதுதான் நமக்குள் அந்த மாற்றம் உண்டாகும். அதனால்தான் கர்த்தர் வந்து இன்றைக்கு வந்து நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வந்து கர்த்தர் வந்து நமக்கு வந்து வாக்கு கொடுக்கிறார். அவர் நம்ம வீட்டிற்கு வந்து குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வியாபார ஸ்தலத்திற்கு வந்து நம்முடைய வியாபாரத்தை ஆசீர்வதிப்பாரு. நம்ம படிக்கிற இடத்திற்கு வந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாரு. நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து நம்ம மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் வந்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறாரு. அதனால கர்த்தர் இடத்துல வந்து உண்மையாக நம்ம அறிக்கையிட்டு நம்மை ஒப்பு கொடுத்து சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை எல்லாம் நம்ம சரிப்படுத்த வேணா கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்கிற விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பின் சந்தோஷமும் சமாதானமும் சகல விதமான ஆசீர்வாதங்களை நம்ம கொண்டு வரும். கர்த்தரா ரட்சகராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது தான் நமக்கு வந்து இந்த மாற்றம் உண்டாகும். இரண்டாவதாக சுகம் தந்து ஆசீர்வதிப்பார். அது வந்து ரெண்டாவது. அது வந்து இயேசு வந்து இதுக்கு உதாரணமாக இயேசு வந்து பேதுரு வீட்டுல வந்து போய் அவனோட மாமி வந்து சுகம் இல்லாம ஜுரமா கிடக்குறாங்க. அப்ப அவளோட கையை தொட்ட உடனே ஜுரம் வந்து அவளை விட்டு நீங்கிடுச்சு. அவள் எழுந்து வந்து அவளுக்கு பணிவிடை செய்தாள். இது வந்து மத்தேயு எட்டு பதினாலு பதினஞ்சுல இருக்கிறது. பரிசுத்த பேதுருடைய வீட்டில் இருந்த அவருடைய மாமியார் வந்து ஒரு கொடிய காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு மரணப்படுக்கையில இருந்திருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து வந்து அந்த வீட்டுக்கு வந்து அவர்களை தொட்ட பொழுது அந்த நொடி பொழுதுல அந்த காய்ச்சல் வந்து நீங்கிடுச்சு. பாருங்க, மரணம் ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணி மிகுந்த துக்கத்தோடும் பயத்தோடும் இருந்த பரிசுத்த பேதுருவின் வீட்டிற்குள் இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய மாமியாருடைய மரணப்படுக்கையை மாற்றியிருக்கிறார். அதே கர்த்தரா இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மை பார்த்து நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. ஒருவேளை இன்றைக்கு கூட நம்ம குடும்பத்துல யாரோ ஒருவர் தீராத வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரணப்படுக்கையில் கிடப்பதை எண்ணி கவலைப்பட்டு நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். கலங்காதீங்க, இயேசு கிறிஸ்து வந்து சுகம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாரு. ஆனால் அவர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நாம் அவரை நம்ம வீட்டிற்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உள்ளே வந்து விட்டால் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஒன்று வந்துதான் நல்ல சுகம். அதே வேலு வேலூர்னு ஒரு பட்டணம் இருக்குது இங்க இந்தியால. அந்த இடத்துல வந்து ஒரு வாலிப சகோதரன் இருந்து, இதுக்கு உதாரணமாக ஒரு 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 இன்சிடென்ட் சொல்றேன். அதுல வந்து ஒரு வாலிப சகோதரன், அவன் ரட்சிக்கப்படாம இருந்தான். ஆனா அவனுடைய தாயார் அவனுடைய சகோதரிகள் எல்லாம் நல்லா ஜெபிக்கிறவங்களாக இருந்தாங்க. நல்லா ரட்சிக்கப்பட்டு நல்ல குடும்பத்துல நல்ல ஜெபத்தோடு இருந்தாங்க. ஆனா அந்த வாலிப பையன் மட்டும் வந்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் வந்து சமுதாயத்துல வந்து தனக்கு வந்து பெயரு புகழ் மதி மரியாதை கிடைக்கணும்னு சொல்லிட்டு திரைப்பட துறையை சேர்ந்த பல இசை கலைஞர்களோட அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டு அநேக நாடக கச்சேரி பாட்டு கச்சேரி இப்படி எல்லாம் போட்டு நடத்திட்டு இருந்தான். ஆனா வந்து அவங்க தாயார் வந்து என்ன சொல்றாரு, தம்பி இந்த இதெல்லாம் நிரந்தரம் இல்லை, மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்து, நீ ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக வாழ பிள்ளையாகத்தான் நீ வாழ வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா அப்போதெல்லாம் அதை அவன் காதுல வாங்கிக்கவே இல்லை. மற்றவருடைய புகழ்ச்சியிலும் பெருமையிலும் இந்த திளைத்து கொண்டிருந்தான்.
ஆனா ஒரு நாள் வந்து திடீர்னு ஒரு கொடிய வியாதி அவனை தாக்கியது. பிரபலமான எத்தனையோ டாக்டர் இடத்துல காமிச்ச போது கைவிடப்பட்ட நிலையில் மரணப்படுக்கையில் ஆகிவிட்டான். தகவல் இருந்த ஆனா அவன் கூட யாருமே வந்து அவனை எட்டி பார்க்கல. ஆனா அவனோட தகவல் இருந்து அவனுடைய சகோதரிமார்கள் வந்து மரண நாளை எதிர்நோக்கி வந்து அவனை வந்து பார்த்து விசாரிச்சு விட்டு அவனுக்காக பாரத்தோடு ஜெபித்து விட்டு போனார்கள். அவங்க தாய் வந்து எப்பொழுதும் கண்ணீரோடு அவனுக்காக பக்கத்திலே இருந்து ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். இவன் பழகினவங்க யாருமே பக்கத்துல வரல. ஆனா வந்து அவன் தாயாருடைய கண்ணீரோ சகோதரருடைய கண்ணீரோ வந்து கர்த்தருடைய இருதயத்தை வந்து அவனுக்கு நேராக திருப்பியது. உடனே ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வந்து அவனை சந்திப்பதற்காக அவனுடைய அறை வீட்டிற்கு வந்து நின்றார். வந்திருப்பது இயேசு கிறிஸ்து தான் அவன் தெரிஞ்சுக்கிட்டான், நன்றாகவே தெரிஞ்சுட்டான். அப்போது அவன் அவரிடத்துல வந்து, என் தாயார் சகோதரிமார்கள் என்னோட சுகத்துக்காக உம்மிடத்துல கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்த கொண்டிருக்கிறார்கள், ஏன் என்னை சுகமாக்கலன்னு அவன் கர்த்தர்கிட்டயே கேள்வி கேட்கிறான். அப்ப அதுக்கு இயேசு கிறிஸ்து வந்து மிகுந்த அமைதலோடு சொல்றாரு, மகனே, நான் எத்தனையோ முறை உன்னை தேடி வந்தேன், ஆனா நீ என்னை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து விட்டாயே என்று சொன்னார். அப்போதுதான் அவன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். உடனே வந்து அவன் வந்து, ஆண்டவரே என்னை மன்னியோ, உம்முடைய அன்பை நான் புரிந்து கொள்ளவில்லை, உமக்கு இடம் கொடுக்காமல் உலக பெருமைக்குள்ளாக போய்விட்டேன், என்னை மன்னித்து என் உள்ளத்தில் வாருங்கள் என்று சொல்லி அவன் வந்து கர்த்தரிடத்துல வந்து சொல்லி மனம் கசந்து அழுது ஜெபித்தான். அப்போ வந்து கர்த்தருடைய வல்லமை அவனுடைய சரீரத்துல இறங்கி அவனுக்கு அந்த மரண படுக்கையை மாற்றியது. பூர்ண சுகத்தை பெற்று படுக்கையை விட்டு எழும்பினான். அதற்கு பிறகு வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து தலைகீழா மாறிடுச்சு. இன்றைக்கு கர்த்தரை புகழ்ந்து அழகான பாடல்களை எழுதி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவனாக மாறி இருக்கிறான். அதனால நம்முடைய வாழ்க்கையில எத்தனை முறை இயேசு கிறிஸ்து வந்து நம்மை சந்தித்தார், ஆனாலும் அவரை நாம் புறக்கணித்து வியாதியிலிருந்து வெறும் சுகத்தை மட்டும்தானே காய்க்கிறீங்க இல்லையே. கர்த்தர் வந்து இன்றைக்கு நம்மை பார்த்து, என் மகளே மகனே, உன்னுடைய வீட்டிற்குள் நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், நீ என்னை விரும்பி என்னை ஏற்றுக்கொண்டால் தான் நான் உன் வீட்டிற்குள் வர முடியும், நான் உன் வீட்டிற்குள் வர எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். அதுக்குதான் ஒரு வேதத்துல வந்து இன்னொன்னு சொல்றாங்க, ரோம இராணுவத்தில் நூற்றுக்கு அதிபதியாக இருந்த ஒரு மனிதன் வந்து இயேசு கிறிஸ்துவை சந்தித்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் ஒருவன் என் வீட்டுல திமிர்வாதமா கிடந்து மிகவும் வேதனைப்படுகிறானே என்று சொல்லி அவரிடத்தில் வேண்டிக் கொள்றான். அப்ப வந்து அவர் வந்து, நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை குணமா நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை குணமாக்குவேன் என்று சொன்னார். அதற்கு அவன் என்ன சொல்றானா, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு எனக்கு தகுதி கிடையாது, இங்கிருந்தே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் கூட போதும், தூரத்தில் இருக்கிற என் வேலைக்காரன் சுகமாகி விடுவான் என்று சொன்னபோது இயேசு கிறிஸ்து அவனுடைய விசுவாசத்தை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு அந்த வேலைக்காரனை வந்து சுகமாக்கினான். இது வந்து மத்தேயு எட்டு அஞ்சு பதி இருக்குது. அஞ்சுல இருந்து பதிமூணு வரைக்கும் இந்த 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 பாட்டு இருக்கிறது. அது போல அது போல இன்னொரு யவீரு என்கிற ஒரு ஜெபாலய தலைவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்தவுடன், ஆண்டவரே, என் மகள் வியாதிப்பட்டு சாகடிக்கிறார், நீங்கள் வந்து அவள் மீது உம்முடைய கையை வையுங்கள், அப்பொழுது அவள் சுகமாய் விடுவாள் என்று சொல்லி அதிகமாக அவரை வேண்டிக் கொண்டான். யவீர் வந்து தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகிற வழியில வந்து அவனுடைய மகள் வந்து மரித்து போன ஒரு துக்கமான செய்தி வந்துருச்சு. அப்ப என்னால் இயேசு கிறிஸ்து அவனுடைய வீட்டிற்கு போய் வீட்டிற்கு போய் அவளை தொட்டு அவளுக்கு புது ஜீவனை கொடுத்து அவளுடைய மரணப்படுக்கையை மாற்றினார். இது வந்து மார்க் அஞ்சு இருபத்தி ரெண்டு டு நாற்பத்தி ரெண்டுல இருக்குது இந்த இந்த யவீரை பத்தின ஒரு இது. அதே இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு நம்மை பார்த்து, என் மகளே கலங்காதே, நான் வந்து உன்னை குணமாக்குவேன், நான் உன் வீட்டிற்குள் வந்து உனக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்றாரு. அதே சமயத்துல வந்து நம்ம வீட்டிற்கு வந்து நமக்கு சுகத்தை கொடுத்து நம்ம ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நம்ம கிட்ட ஒரு சில காரியங்களை நம்ம எடுக்க வேணும். அதாவது நம்ம இடத்துல மனித வணக்கங்கள், மனித வணக்கங்கள்னா அப்படின்னா என்னன்னா விக்கிரக ஆராதனை, அப்புறம் வந்து ஜாதகம்னு சொல்லுவாங்க, ஹாரஸ்கோப்பு, அப்புறம் குறி கேட்பது, குறினா வந்து ஜோசியம் கேட்பது போன்ற கர்த்தருக்கு பிரியமில்லாத தவறான காரியங்கள் வந்து நமக்கு இடத்துல ஏதாவது காணப்படுமானா அவங்க எல்லாவற்றையும் முற்றிலுமாக அப்புறப்படுத்தி நம்ம வந்து நம்ம பரிசுத்தப்படுத்தி கொள்ளணும். அப்பதான் இயேசு கிறிஸ்து வந்து நம்ம வீட்டுக்குள் வந்து நமக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை பார்த்து, நீ என்னை விரும்பி ஏற்றுக்கொண்டால்தான் நான் வீட்டுக்குள் வர முடியும், நான் உன் வீட்டுக்குள் வர எப்பொழுது ஆயத்தமாக இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். இது வந்து நமக்கு வந்து கர்த்தர் வந்து சுகம் தந்து நம்ம வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். மூணாவதாக வந்து மூன்றாவதாக இழந்ததை தந்து ஆசீர்வதிப்பார். இழந்ததை தந்து ஆசீர்வதிப்பார். இதற்கு ஒரு க ஒரு இதற்கும் ஒரு உதாரணங்கள் நம்ம வேற இருக்கிறது. இஸ்ரேல் தேசத்துல எருசலேம்ல இருந்து வந்து சுமார் ரெண்டு மைல் தூரத்தில் உள்ள பெத்தானியாங்கிற ஒரு கிராமத்துல வந்து மார்த்தாள் மரியாள் என்ற ரெண்டு சகோதரிகள் இருந்தாரு. இது எல்லாருக்கும் நீங்க படிச்சிருப்பீங்க. அவர்களுக்கு லாசரு என்கிற ஒரு சகோதரன் இருந்தார். அப்போ வந்து அவர்களோட தம்முடைய சொந்த பிள்ளைகளை போல நேசித்த JESUS வந்து அந்த பகுதிக்கு அவர்களை விசாரித்து வருவார். அவர்களும் அவர்களுடைய அவரை அவரை தங்களுடைய சொந்த தகப்பனை போல நேசித்தார்கள். அவர்களுக்கு பெற்றோர் இருந்ததாக வேதாகமத்துல வந்து குறிப்பிடப்படவில்லை. ஒரு கட்டத்துல வந்து வியாதிப்பட்டிருந்த லாசரு திடீரென்று மரித்து போனான். அவரை அடக்கம் பண்ணி விட்டார்கள். அப்போ தங்களுடைய ஒரே ஒரு சகோதரனை இழந்து போயிருந்த நிலைமையில வந்து அந்த சகோதரிகள் இருவரும் மிகுந்த துக்கத்தோடு அழுது கொண்டிருந்தார்கள். அப்ப லாசர் அடக்கம் பண்ணப்பட்டு நாலு நாள் கழித்துதான் இயேசு சாமி அந்த பெத்தானியா ஊருக்கு போறாரு. இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று மார்த்தாள் வந்து கேள்விப்பட்டு எதிர்கொண்டு ஓடி போய் அவரை சந்தித்து, ஆண்டவரே நீங்கள் வந்து விட்டீர்களா? நீங்க கொஞ்சம் முந்தி வந்திருந்தா, இங்க இருந்திருந்தா லாசர் மரித்திருக்க மாட்டானே, அவனை அடக்கம் பண்ணி நாலு நாட்கள் ஆகிவிட்டது என்று சொல்லி ஆதங்கப்பட்டார். இது யோ யோவான் பதினொன்னு இருபத்தொன்னுல முப்பத்தொன்பதுல இருக்குது. இருபத்தொன்னாவது வசனத்திலே முப்பத்தொன்பதாவது வசனத்திலே இருக்கிறது. அதே போல மரியாள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து முறையிட்டு அழுதாள். அது யோவான் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் படிச்சு பாருங்க.
ஆனா வந்து அன்பானவர்களே, கர்த்தர் வந்து ஒருபோதும் பிந்தி வரமாட்டார். அவர் வந்து சரியான நேரத்திற்கு வருவார். ம மனிதர்களாகிய நாம் தான் வந்து சூழ்நிலையை பார்த்து முந்தி பிந்தி என்று சொல்லிருப்போம். ஆனா நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிற கர்த்தர் சரியான நேரத்துல வந்து நமக்கு உதவி செய்வார், அற்புதம் செய்வார். அதை நம்ம விசுவாசிக்கிறோமா? நம்ம விசுவாசிக்கிறோமா? நீங்க நினைச்சு பாருங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று யோவான் பதினொன்னு நாற்பதுல சொல்றார். அப்ப சொல்லி இருக்க இயேசு கிறிஸ்து வந்து மரித்து போயிருக்கிற அந்த லாசருவை நாலு நாட்கள் கழித்து வந்து உயிரோடு எழுப்பி அவருடைய கண்ணீரை துடைத்தார். அதனால இன்றைக்கும் கூட நாமும் கூட ஏதோ ஒரு இழந்து போன நிலைமையில் போட்டு அழுது கொண்டிருக்கலாம். அதன் மூலமா அதன் நிமித்தம் உண்டான நிந்தைகள், அவமானங்கள், பரிகாசங்கள் மத்தியில் எல்லாம் முடிந்து விட்டது, இனி அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலையின் மத்தியில் வந்து நம்ம கண்ணடித்து கொண்டிருக்கலாம். ஆனா கலங்காதீங்க, நம்ம ஆசீர்வதிக்க இயேசு கிறிஸ்து உங்களுடைய வீட்டிற்கு வருவார். நாங்க நாம் இருக்கிற இடத்துல இடத்திற்கு அவர் வருவார். அவர் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்து நான் உங்க குடும்பத்தை வந்து ஆசீர்வதிக்க விரும்புதான் கர்த்தர் வந்து இன்றைக்கு இந்த செய்தியை நமக்கு கொடுத்திருக்காரு. ஆகவே இன்றைக்கு அவரை வரவேற்று ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க அவருக்கு இடம் கொடுங்கள். அப்பொழுது அவர் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வீட்டுக்கு அழைத்தாங்க. அப்போது அவர் அவர் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய வீட்டுக்கு போய் அவர்களை ஆசீர்வதித்தார். அதனால வந்து அது வந்து லூக்கா பத்து முப்பத்தி எட்டுல வந்து இருக்குது. அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்கு போய் அவர்களை ஆசீர்வதித்தார். இது லூக்கா பத்து முப்பத்தி எட்டு. அதுபோல நாமும் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில், ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளையாக இருக்க விரும்புகிறேன், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிங்கள் என்று சொல்லி நாம் அவரை கூப்பிட வேண்டும். அப்போதான் கர்த்தர் வந்து வருவார். அதே போல இன்னொரு ஒரு ஒரு இது சொல்றேன், நான் ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். செங்கல்பட்டு மாவட்ட பொங்கை, இது ஒரு புஸ்தகத்துல தான் நான் வாசித்தேன், புக்ல. செங்கல்பட்டு மாவட்டத்துல வந்து ஒரு ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகள், மூணு பேர் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து போராட்டம் வந்து நிம்மதி இழந்து
அப்போ வந்து அந்த காரணத்துல வந்து அவங்க கணவன் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்போ வந்து ஒரு நாள் பில்லி சூனியம் வந்து அவர் வந்து அவர் படுக்க படுக்கை ஆயிட்டாரு. அப்போ வந்து டாக்டர் வந்து கைவிட்டாங்க. அப்போ அவங்க சரீரம் எல்லாமே வந்து செயலற்று போயிடுச்சு. அந்த நிலைமையில மரணத்தினோட விளிம்புக்கே வந்துட்டாரு. அப்போ வந்து அவருடைய மகளுக்கு வந்து பன்னெண்டு வயதா இருந்தது. அந்த பன்னெண்டு வயதான டுவெல் இயர்ஸ் அந்த சின்ன பொண்ணு வந்து படுக்கை அருகில போய் முழங்கால் படியிட்டு, ஏசப்பா எங்க வீட்டுக்கு வாங்க, நீங்க வந்து எங்க அப்பாவை சுகமாக்குங்கன்னு சொல்லி அழுது கொண்டே இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டா. அவ்வளவுதான் அவளுடைய ஜெபம். பெரிய ஜெபமும் இல்லை, ஒரு சின்ன ஜெபம் தான். எங்க வீட்டுக்கு வாங்க ஏசப்பா, வந்து எங்க அப்பாவை சுகமாக்குங்க. ஆனா பாருங்க, கர்த்தர் வந்து அந்த சின்ன மகள் உண்மையா கூப்பிட்டபடினால வந்து இயேசு கிறிஸ்து வந்து வீட்டுக்குள் வந்து அவளுடைய தகப்பனாரை தொட்டு சுகமாக்கி ஒரு வினாடியில வந்து அவருடைய மரணப்படுக்கையை மாற்றிட்டார்.
அதுவரை செயலற்று போயிருந்த அவருடைய கைகளும் கால்களும் வந்து என்னாச்சு, செயல்பட ஆரம்பித்து உடனே அவர் படுக்கையிலிருந்து எழும்பி அமர்ந்து விட்டார். அப்போதுதான் அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டு, இப்படி நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம குணமாக்குற ஒரு கடவுள் ஒருவர் இருக்கிறாரா என்று சொல்லி அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். அதனால வந்து எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு அவருடைய வீட்டுக்குள் வந்து அற்புதம் செய்து அவருடைய கண்ணீரை துடைத்த அதே இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு நம்மையும் பார்த்து, என் மகனே மகளே நீ கலங்காதே, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டும்? ஏன் அழுது கொண்டிருக்கிறார்? உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? உன்னை பரிகாசம் பண்றாங்களா? கலங்காதே, உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை என்னால தர முடியும்னு கர்த்தர் சொல்றாரு. நிரந்தரமான எனக்கு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, வருமானமே இல்லை, கடன் பிரச்சனையில சிக்கி அவமானத்தின் மத்தியில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் வந்து இன்றைக்கு உங்களை பார்த்து, என்னால் உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் மாற்றி உனக்கு வழிவாசல்களை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும்னு கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவினிடத்தில், ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளையாக இருக்க விரும்புறேன், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிங்கள்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு ஜெபம் பண்ணணும். அதனால வந்து அவரால் வந்து எந்த ஆசீர்வாதத்தையும் நமக்கு தர முடியும். சகல விதமான ஆசீர்வாதங்களும் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் வந்து உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாகவே தான் இருக்கிறார். அவர் வந்து உங்களிடத்துல ஒரு காரியத்தை, ஆனா வந்து அவர் நம்மளிடத்துல வந்து ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது என்னன்னா, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. அதை யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலு தான். அதாவது நீங்கள் இயேசு கிறிஸ்துவோட நாமத்தை வந்து பிரஸ்தாபப்படுத்தணும் கர்த்தர் வந்து என்று கர்த்தர் வந்து நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதற்கு நம்ம வந்து நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்ம அப்படியாக நம்ம ஒப்பு கொடுக்கும் போது அவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஏன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு தான், நம்ம ஆசீர்வதிப்பதற்கு தான் அவர் வந்து சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் கவலைகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் நிந்தைகளையும் சிலுவையிலே சுமந்தார். அவர் நமக்காக சிலுவையிலே வந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்ததினால் தான் எப்பேற்பட்ட இடத்திற்குள்ளும் அவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்க அவரால் முடியும். ஆகையால் வந்து நம்ம கர்த்தருடைய நாமத்தை மட்டும் விசுவாசித்து அவருடைய நாமத்தை சொல்லி அவரை துதித்து மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது இயேசு என்கிற அவருடைய நாமத்தை உறுதியாக நம்ம பற்றி கொள்ள வேண்டும். அப்போது கட்டாயம் வந்து அவர் வந்து அவர் உங்கள் வா நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியாக வந்து கர்த்தர் வந்து நம்மிடத்தில் வந்து ஆசீர்வதிக்கும் பொழுது முதலாவது வந்து ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்து ஆசீர்வதிப்பாரு. ரெண்டாவது வந்து சுகத்தை தந்து ஆசீர்வதிப்பாரு. மூணாவது வந்து நமக்கு இழந்ததையெல்லாம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். விசுவாச சரி, இது இந்த நம்ம ஞாபகம் வச்சு இந்த மூணுக்காக நம்ம இப்ப ஜெபிப்போம். கர்த்தர் வந்து இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. நம்ம இப்போ ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கலாம். நல்ல தகப்பனே, நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று இந்த புது புது வருடத்துல எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தின்படியே என்னுடைய பாவங்களையும் எங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதலையும் மன்னித்து எங்களுக்கு உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை தருவீராக. நீர் எங்கள் வீட்டிற்குள் குடும்பத்தில் காணப்படுகிற வியாதிகளையும் வேதனைகளையும் பலவீனங்களையும் நீக்கி எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பீராக. சகல விதமான நோய்களும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் விலகுவதாக. இழந்து போன சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரும்பவும் நீர் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுத்திருக்கிற உம்முடைய வாக்குத்தத்தின்படியே எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் வந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.